ஐயா திருமாவளவன் அவர்களே, நீங்கள் உப்பு போட்டு சாப்பிட்றீங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இனி எல்லாருக்கும் வந்துருச்சு. ஏன்னா உங்களுக்கு தூங்கும் போதும் சரி, முழிக்கும் போதும் சரி, சாப்பிடும் போதும் சரி, ரெஸ்ட் ரூம் போகும்போதும் சரி, எப்போ பார்த்தாலும் உங்களுக்கு RSS BJP RSS BJP. நாங்கள் கூட அப்படி இல்லை, ஆனால் நீங்கள் பைத்தியம் பூச்சி திரியிறீங்க RSS BJP RSS BJP ன்னு. பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய இஸ்லாமியம் கூட, பாகிஸ்தானில் இருக்க தீவிரவாதிங்க கூட BJP RSS பற்றி நினைக்க மாட்டான். ஆனால் நீங்கள் கிட்டத்தட்ட இருபத்தி நாலு மணி நேரமும் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் BJP RSS பற்றியே நினைக்கிறீங்கன்னு சொன்னால் உண்மையிலேயே நீங்கள் தான் BJP யோட உண்மையான தொண்டன்றதுல மாற்று கருத்து இல்லை. ஏன்னா நீங்கள் நேற்று பேசும்போது Vijay, நடிகர் Vijay அவர்களை ஆர்எஸ்எஸும் BJP யும் தான் பின்னாடி இருந்து இயக்குதுன்னு சொல்கிறீங்க. ஆர்எஸ்எஸும் BJP பின்னாடி இருந்து இயக்குனா தப்பு கிடையாது, தேசப்பற்று வளரும், தேசத்தின் மீது ஒரு நம்பிக்கை வரும். ஆனால் உங்கள் பின்னாடி இருந்து இயக்குது பாருங்க. நீங்கள் யாருக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுறீங்க? ஹமாஸுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, ஹிஸ்புல்லாவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, லஷ்கர் இ தோய்பாவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, அதுக்கப்புறம் ஜெய்சி முகமது சப்போர்ட் பண்ணுறீங்க, அல்உமாவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க. இப்படி மொத் ஒட்டுமொத்த உலகத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய தீவிரவாதிகளுக்கு எங்களுக்கும் ஒரே ஆள் சப்போர்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா திருமாவளவன் தான். அப்போ நீங்கள் தான் உங்கள் நிலைப்பாடை மாற்றிக்கணும். நீங்கள் தேச துரோகிகளுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, நாங்கள் தேச பற்றாளர்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம். இவ்வளோதான் வித்தியாசம். எனவே தயவு செஞ்சு இப்போது பாக்கி அந்த பாஷா ஊர்வலம் நடந்துச்சு இல்லையா, உடல் ஊர்வலம் நடந்துச்சு இல்லையா, அப்போ எவ்வளோ ஆயிரக்கணக்கான போலீஸ் பாதுகாப்பு கொடுத்தீங்கல்ல, அப்போ அதுக்கு மட்டும் பாதுகாப்பு கொடுத்த இந்த காவல்துறைக்கும் இந்த தமிழக அரசுக்கும் லட்சக்கணக்கான பேர் கூடுவாங்கன்னு தெரிஞ்சு ஏன் பாதுகாப்பு கொடுக்கல? இதுதானே BJP கேள்வி கேட்குது. இப்படி BJP கேள்வி கேட்டால் உடனே BJP BJP வந்து Vijay இயக்குதுன்னு சொன்னால் எப்படி? நீங்களும் இந்த கேள்வியை கேட்டிருக்கணும். இப்போது ஏர் ஷோ நடந்துச்சு, அஞ்சு பேர் செத்து போனால் எழுபது பேர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனான். அதுக்கு யார் பொறுப்பேற்றுப்பா? இந்த அரசாங்கம் பொறுப்பேற்றுக்குமா? இல்லை பொறுப்பேற்றுக்கிட்டாங்களா? இந்த ஸ்டாலின் பொறுப்பேற்றுக்கிட்டாரா? இல்லை பொறுப்பேற்றுப்பாரா? அதே போல் அறுபத்தி எட்டு பேர் செத்தாங்க இல்லையா கள்ளக்குறிச்சியில், அதுக்கு இந்த அரசாங்கம் பொறுப்பேற்றுக்கிச்சா? ஸ்டாலின் பொறுப்பேற்றுக்கிட்டாரா? இல்லை இல்லை, ஸ்டாலின் ஓடி போட்டார் டெல்லிக்கு. இங்கே இருக்காம டெல்லிக்கு ஓடி போயிட்டார். மரக்காணத்தில் இருபத்தி நாலு பேர் செத்தான், அதுக்கு இந்த அரசாங்கம் பொறுப்பேற்றுக்கிச்சா? இல்லை இல்லை. இல்லை ஸ்டாலின் பொறுப்பேற்றுக்கிட்டாரா? இல்லை இல்லை. இல்லை நேரடியாக போய் பார்த்தாரா? இல்லை இல்லை. அதெல்லாம் கேள்வி கேட்க வக்கில்லாத நீங்கள் இன்றைக்கி Vijay யை பார்த்து இவ்வளோ கேள்வி கேட்கறது என்ன, எந்த விதத்தில் நியாயம்? நீங்கள் என்னமோ, அதாவது உங்களுக்கு என்ன பிரச்சனைனா, உங்கள் கட்சியில் இருக்க தொண்டர்கள் இருக்காங்களே நிறைய பேர் நீ Vijay கட்சிக்கு போயிட்டாங்க, உங்களை யாரும் மதிக்கிறது இல்லை. அந்த ஒரு மன வருத்தத்தில் நீங்கள் இப்படி பொங்கி பேசுகிறீங்கன்ற எண்ணம் இன்றைக்கி எல்லாருக்கும் வருது. தயவு செஞ்சு பேசினா நடுநிலையாக பேசுங்க. அதாவது உங்களை சார்ந்த உங்களை சார்ந்த உங்கள் ஜாதியை சார்ந்தவங்களுக்கு ஏதாச்சும் நல்லது பண்ண பாருங்க. எப்போ பார்த்தாலும் இந்த இஸ்லாமியர்களுக்கு சொம்படிக்கிறதும், இஸ்லாமிய பயங்கரவாதிகளுக்கு சொம்படிக்கிறதும், பாகிஸ்தானுக்கு சொம்படிக்கிறதும், சிரியாவுக்கும் பா பாலஸ்தீனுக்கும் சொம்படிக்கிறதையே வேலையாக வச்சிருக்கீங்க. தயவு செஞ்சு உங்களுடைய நிலைப்பாட்டை மாற்றிங்க. இது Tamilnadu, Tamilnadu தனி நாடு கிடையாது, India வோட ஒரு ஒருங்கிணைந்த பகுதி. உங்களுக்கும் பிரதமர் நரேந்திர Modi தான் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொண்டு பேசும்போது பார்த்து பேசணும்.